கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று உங்களுக்கு இருக்கிற வியாதிகள், துன்பங்கள், வருத்தங்களை குறித்து, உங்களுக்கு வந்திருக்கிற அல்லது வரப்போகிற அல்லது உங்களை பாடாய்படுத்தி கொண்டிருக்கிற வியாதிகள், துன்பங்கள், வருத்தங்களை குறித்தும் கர்த்தர் அவைகளை குறித்து என்ன நினைக்கிறார், கர்த்தர் அவர்களின் மீது எப்படி கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்பதை குறித்தெல்லாம் நாம் தியானித்து விட்டு இன்று ஜெபிக்கப் போகிறோம்.
உங்களை பாடாய்படுத்த வியாதிகள், துன்பங்கள், வருத்தங்களை குறித்து கர்த்தர் அவைகளை என்ன நினைக்கிறார், கர்த்தர் அவர்கள் கண்ணோக்கமாய் இருக்கிறார் என்பதெல்லாம் நாம் தியானித்து இன்று ஜெபிக்கிறோம்.
நிச்சயமாக நான் சொல்ல முடியும், யார் யாருக்கு இன்று நீங்கள் வியாதியோடும் வருத்தத்தோடும் கஷ்டங்களோடும் கண்ணீர்களோடும் இருக்கிறீர்களோ, யார் யாருக்கு சரீரத்திலே பலகீனமும் துக்கமும் துயரங்களும் இருக்கிறதோ, ஒருவேளை தீர்க்க முடியாத வியாதிகள், சரீரத்திலே எந்த உபத்திரவங்கள் இருந்தாலும் சரி, இன்று கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்று நிச்சயமாய் உறுதியாய் இயேசுவின் நாமத்தினாலே நான் விசுவாசிக்கிறேன்.
நிச்சயமாக நான் யார் யார் வியாதியோடும் வருத்தத்தோடும் யார் யார் துக்கமும் துயரங்களும் முடியாத வியாதிகள், சரீரத்தில் உபத்திரவங்கள் இருந்தாலும் சரி, இன்று விடுதலை கொடுப்பார் நாமத்தினாலே நான் விசுவாசிக்கிறேன்.
ஏனென்றால் இந்த ஜெபம் வியாதியை உங்களில் இருந்து விலக்குகிற விசுவாசமுள்ள காலை ஜெபம்.
ஏனென்றால் ஜெபம் வியாதியை உங்களில் விசுவாசமுள்ள காலை
என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற, உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த கர்த்தரே உங்கள் பரிகாரியாயிருக்கிறார்.
உங்களுக்காக எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுகிறார், உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்த
கர்த்தர் சொல்லுகிறாரே, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர்.
பரிகாரியாயிருக்கிறார். கர்த்தர் சொல்கிறாரே, பரிகாரியாகிய I am the Lord healer.
I am the Lord your healer. அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த பிரச்சனைகள், எந்த ஆபத்துகள், எந்த உபத்திரவங்களிலும் இருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறவர், உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறவர் நம்முடைய அன்பின் ஆண்டவர் என்பதை மறந்து விடாதிருங்கள்.
எந்த பிரச்சனைகள், எந்த ஆபத்துகள், எந்த உபத்திரவங்களில் இருந்து விடுதலையை கொடுக்கிறவர், உங்களுக்கு சுகத்தை மறந்து விடாது.
ஐயா, இந்த அவர் கொடுக்கிற ரட்சிப்பு, அவர் கொடுக்கிற ரட்சிப்புக்குள்ளே சுகமும் சந்தோஷமும் சௌக்கியமும் விடுதலையும் இருக்கிறது.
அவர் கொடுக்கிற அவர் கொடுக்கிற சந்தோஷம் விடுதலையும் பாவத்தில் இருந்தும் சாபத்தில் வியாதிகளில் இருந்தும் வருத்தங்களில் பிசாசின் எல்லா உபத்திரவங்களில் உங்களுக்கு விடுதலையை இருக்கிறார்.
பாவத்தில் இருந்தும் சாபத்தில் இருந்தும் வியாதிகளில் இருந்தும் துன்பங்கள் வருத்தங்களில் இருந்தும் பிசாசின் எல்லா உபத்திரவங்களில் இருந்தும் உங்களுக்கு விடுதலையை வாக்கு பண்ணியிருக்கிறார் அன்பின் ஆண்டவர். அவர் செய்த அதே ஊழியத்தை செய்வதற்காக உங்களையும் என்னையும் அவர் அழைத்திருக்கிறார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை.
செய்த அதே ஊழியத்தை உங்களை அவர் அழைத்திருக்கிறார் எந்த மாற்றமும்
எங்கும் சுற்றி திரிந்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர் பிரசங்கித்ததோடு வியாதி உள்ளவர்களை சுகமாக்கினார், பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கினார் என்று பார்க்கிறோமே.
ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அவர் வியாதி உள்ளவர்களை பிசாசின் வல்லமையில் யாவரையும் குணமாக்கினார்.
அந்த இயேசு இன்று உங்களுக்கு சுகம் கொடுப்பார்.
அந்த இயேசு உங்களுக்கு சுகம் கொடுப்பார்.
அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, யாத்ராகமம் பதினைந்து இருபத்தி ஆறிலே ஒரு அற்புதமான கட்டளையை கர்த்தர் சொல்லுகிறார்.
பாருங்கள், வேதத்தில் யாத்திராகமம் ஒரு அற்புதமான கர்த்தர்
ஐயோ, எனக்கு ஏன் இன்னும் இந்த வியாதி மாறவில்லை, இந்த துக்கம், இந்த வருத்தம் மாறவில்லை, ஏன் என் சரீரத்திலே இந்த உபத்திரவங்கள் தொடர்ந்து இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
வியாதி மாறவில்லை, வருத்தம் மாறவில்லை, என் சரீரத்திலே என்று நாம் நினைக்கிறோம்.
ஒருவேளை நிச்சயமாய் கர்த்தர் சொன்ன வாக்குறுதி முழுமையாய் என் வாழ்க்கையிலே பலிக்கவில்லையே ஏன் என்ற கேள்விகள் அநேக சகோதர சகோதரிகளுக்குள்ளே இருக்கிறது.
வேளை நிச்சயமாய் கர்த்தர் சொன்ன உண்மையாய் என் வாழ்க்கையில் பலிக்கவில்லையே ஏன் என்ற கேள்விகள் அநேக
கர்த்தர் என்ன சொல்லுகிறார் கேளுங்கள். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு, நம்பர் ஒன், நம்பர் டூ, அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து, மூன்று, அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து, நான்கு, அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உங்களுக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், நானே உனக்கு சுகமளிக்கிற, உன்னை யார் விடுவிக்கிற கர்த்தர். I am the Lord your healer. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அற்புதமான கட்டளையை தியானியுங்கள். ஐயா, கர்த்தருடைய வார்த்தையை கவனமாய் கேளுங்கள். கர்த்தருடைய சித்தத்தை கவனமாய் அறிந்து கொள்ளுங்கள். அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்யுங்கள். உங்கள் பார்வைக்கு அல்ல, அல்லது ஊரார் பார்வைக்கு அல்ல, உங்களை நடத்துகிறவர் பார்வைக்கு அல்ல, கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் நீங்கள் கை கொண்டீர்களேயானால், அவருடைய கட்டளைகளும் கற்பனைகளும் பாரமானவைகள் அல்ல. அன்பு தேவ பிள்ளைகளே, அவர் உங்களுக்கு கொடுக்கிற நுகம் லெகுவாகவும் மெதுவாகவும் இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், I am so gentle. இந்த பிசாசை போல் அவர் உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர் அல்ல, உங்களை அதிகாரப்படுத்தி உங்களை அடிமைத்தனப்படுத்துகிறவர் அல்ல. உங்களை ஒரு பிள்ளையைப் போல, ஒரு மனவாட்டியைப் போல, ஒரு ஒரு சிநேகிதனைப் போல, ஒரு நண்பனைப் போல உங்களை நடத்துகிறவர் என்பதை மறந்து விடாதிருங்கள். அன்பின் ஆவியானவர் உங்களோடே இருக்கிறார். நிச்சயமாய் நீங்கள் அவர் சொன்ன இந்த நான்கு காரியங்களையும் கடைபிடித்து தேவ சமூகத்திலே உங்களை ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்திலே நிற்பீர்களே ஆனால், என் அன்பு சகோதர சகோதரிகளே, எகிப்தியருக்கு வரப்பண்ணின எந்த உபத்திரமும் வாதையும் துன்பமும் வியாதியும் நோய்களும் உங்களை தொடாதபடி கர்த்தரே உங்கள் பரிகாரியாக இருந்து அவர் சிலுவையிலே நின்று அவர் எதை சம்பாதித்தாரோ அந்த விடுதலையும் சுகமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் உங்களுக்கு நிச்சயமாய் வந்து சேரும் என்பதிலே மாற்றமே இல்லை. இந்த விசுவாசம் உள்ள காலை ஜெபம் நிச்சயமாக உங்கள் வியாதியிலிருந்து உங்களுக்கு விடுதலையை தரும். எந்த உபத்திரமும் உங்களிலிருந்து நிச்சயமாய் மாறும் என்பதிலே மாற்றமே இல்லை. இன்று ஒரு தீர்மானம் பண்ணிக் கொள்ளுங்கள். என் தெய்வமே, உம்முடைய சத்தத்தை கவனமாய் கேட்டு, ஐயா, உம்முடைய பார்வைக்கு, மனிதர்களுடைய பார்வைக்கு அல்ல, எங்களை மதிக்கிறவர்கள், எங்களை கௌரவமாய் நடத்துகிறவர்களுடைய பார்வைக்கு அல்ல, உம்முடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து உம்முடைய கட்டளைகளுக்கும் நியமங்களுக்கும் கற்பனைகளுக்கும் நாங்கள் செவி கொடுப்போம் என்று தீர்மானியுங்கள். இன்று நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். எந்த வியாதியோ துன்பமோ வருத்தமோ இப்பொழுது உங்களை விட்டு மாறிப்போகும் என்பதிலே மாற்றமே இல்லை. நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி.
ராஜா, உம்முடைய சமூகத்திலே அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வருகிறோம் சுவாமி. என் அன்பு சகோதர சகோதரிகளிலே, அவர்களுடைய பிள்ளைகளிலே யார் யார் இங்கே வியாதியோடும் துக்கத்தோடும் வருத்தத்தோடும் இருக்கிறார்களோ, யார் யார் அநேக ஆண்டுகளாய் அநேக நாட்களாய் கஷ்டத்திலும் ஓ லார்ட் பலகீனங்களிலும் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ, இன்று அவர்களுக்கு ஒரு மாற்றம், இன்று அவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள அதிகாரம் உள்ள நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த உள்ள இரத்தத்தினாலே கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம். In the mighty name of Jesus. எங்கள் இயேசுவானவர் எப்படி ஜுரத்தை கடிந்து காய்ச்சலை கடிந்து கொண்டாரோ, எப்படி அவர் தொட்ட மாத்திரத்திலே ஜனங்கள் சொஸ்தமானார்களோ, எப்படி அவரை தொட்ட பனிரெண்டு வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ சுகமானாலோ, எப்படி நீ விசுவாசித்தபடியே ஆக கடவது என்று சொன்ன மாத்திரத்திலே பார்வை இல்லாத அந்த பர்திமேயு சுகம் பெற்றானோ, எப்படி பலகீனங்கள் மாறி போரியதோ, எப்படி அவர் சொன்ன ஒரே வார்த்தையிலே வேலைக்காரன் சொஸ்தமானானோ, அப்படியே இன்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருடைய வார்த்தையை அனுப்புகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நேராய், அவருடைய பிள்ளைகளுக்கு நேராய், அவருடைய வியாதிகள் துன்பங்கள் வருத்தங்களுக்கு எதிராய் கர்த்தருடைய வார்த்தையை அனுப்புகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகள், இங்கே யார் யார் பலகீனத்தோடும் வியாதியோடும் கஷ்டத்தோடும் இருக்கிறார்களோ, இவர்களுடைய வியாதிகள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவருடைய காயங்களினால் தழும்புகளினால் இவர்களுக்கு சுகம் உண்டாகட்டும். இப்பொழுதே சுகம் உண்டாகட்டும். கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தின்படி, ஓ மத்தேயு பத்து ஒன்றின்படி, லூக்கா ஒன்பது ஒன்று ரெண்டின்படி, கர்த்தரே எங்களுக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தின்படி, மார்க் மூன்று பதினான்கு பதினைந்தின்படி அதிகாரம் உடையவர்களாய் ஆக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அதிகாரத்தில் கட்டளை கொடுக்கிறோம். எல்லா வியாதிகளும் மாறட்டும், எல்லா துன்பங்களும் மாறட்டும். இருதயத்திலே இருக்கிற பலகீனங்கள், ஓ அடைப்புகளும் ஓட்டைகளும் இப்பொழுதே சரியாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா உச்சி முதல் உள்ளம் கால் வரைக்கும் இவர்களை உபத்திரவப்படுத்துகிற எல்லா பலகீனங்களிலும் இருந்து இப்பொழுதே இப்பொழுதே என் இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை உண்டாவதாக. எல்லா ஆர்த்தரைட்டிஸும் சுகமாகட்டும். எல்லா வாதங்கள், முடக்குவாதங்கள், எல்லாம் மூட்டி மூட்டியா ஜாயிண்ட் ஜாயிண்டா என் அன்பு சகோதரிகளுக்கு இருக்கிற எல்லா பலகீனங்களிலும் இருந்து இப்பொழுதே விடுதலை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே உச்சி முதல் பாதம் வரைக்கும் இருக்கிற எல்லா பலகீனத்தின் கட்டுகளும் உடைவதாக இயேசுவின் இரத்தத்தினாலே. ஒருவன் வியாதிப்பட்டால் சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று சொன்னது போலவே என் இயேசுவின் நாமத்தினாலே ஐயா, கால்களில் உள்ள வருத்தங்கள், இடுப்புகளிலே முதுகு தண்டுகளிலே இருக்கிற வருத்தங்கள், நெஞ்சு கூட்டுகளிலே இருக்கிற அவஸ்தைகளும் துன்பங்களும் வியாகுலங்களும் இப்பொழுதே மாறுவதாக.
தலைவலிகள், காய்ச்சல்கள், ஒற்றை தலைவலிகள் தீராதபடி என் அன்பு சகோதர சகோதரிகளை பலகாலமாய் வருத்தப்படுகிற இந்த பொல்லாத எகிப்திய கூட்டம், ஓ இன்று கண்ட எகிப்தியர்களை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று சொன்னது போல இந்த வியாதியும் வலியும் இயேசுவின் இரத்தம் என்கிற செங்கடலிலே அமிழ்ந்து போவதாக. என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும். இப்பொழுதே என் இயேசுவின் நாமத்தினாலே பார்வை குறைவுகள் சரியாகட்டும். என் இயேசுவின் நாமத்தினாலே பலகீனங்கள் சரியாகட்டும். செவிட்டு காதுகள் திறப்பதாக. இயேசுவின் நாமத்தினாலே செவிட்டு ஆவிகள் மாறி போவதாக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே, Father, in the mighty and holy name of Jesus, இப்பொழுது எல்லா தடைகளும் உடைக்கப்படும்படியாய் உடைக்கப்படும்படியாய் ஸ்டமக்கில், குடல் பகுதிகளில், ஓ லார்ட், குடல்வால் பகுதிகளிலே இருக்கிற எல்லா உபத்திரவங்களும் வலி வேதனைகளும் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே சம்பூரணமாய் சம்பூரணமாய் மாறி போவதாக. Lord, in the mighty and holy name of Jesus, இப்பொழுது எல்லா வீசிங், எல்லா ஆஸ்துமேட்டிக் ப்ராப்ளங்கள், எல்லா அலர்ஜிட்டிக் ப்ராப்ளங்கள், எல்லா டஸ்ட் அலர்ஜி மற்றும் குளிர்காலத்திலே வருகிற எல்லா உபத்திரவங்களும் வேதனைகளும் in the name of Jesus இப்பொழுதே இப்பொழுதே எல்லா ஆஸ்துமா ப்ராப்ளங்களும் மாறட்டும். இயேசுவின் இரத்தத்தினாலே எல்லா பலகீனங்களும் எல்லா அலர்ஜிகளும் இப்பொழுதே மாறட்டும், சுகம் உண்டாகட்டும். சாப்பிட முடியாதபடி, தூங்க முடியாதபடி தவிக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இன்றே இப்பொழுதே இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளினாலே, இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே சிந்திய இரத்தத்தினாலே, அவர் எங்களுக்காக பட்ட நாங்கள் பட வேண்டிய அடிகளை அவரே தாங்கிக் கொண்டதினாலே, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்ன நல்ல வார்த்தையின்படியே என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு சம்பூரண விடுதலை, சுகம், ஆரோக்கியம் உண்டாகும்படியாய், Lord, in the mighty and holy name of Jesus, we command and pray. இப்பொழுதே விசுவாசம் உள்ள ஜெபம், ஓ மைட்டி காட், பிணியாளியை ரட்சிக்கும், விடுவிக்கும், சுகமாக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலமுள்ளதாயிருக்கிறது என்று தேவ வார்த்தையே சொல்லுகிறபடியே சுகம் உண்டாகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இப்பொழுதே விடுதலை உண்டாகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் மிகுதியான கிருபையுடன் இறங்கி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உங்க தயவுள்ள கரம் இவர்களை பாதுகாக்கட்டும், பலப்படுத்தட்டும் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை, ஆச்சரியமான அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய், அற்புதங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிபூரண ஜீவன் உண்டாகட்டும். தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, இந்த நிகழ்ச்சியை அநேகர் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் இந்த நிகழ்ச்சியை ஸ்பான்சர் செய்த சென்னையை சார்ந்த என் அன்பு சகோதரி மேரி கமலா மற்றும் கணவர் சகாயராஜுக்காகவும் அவருடைய குடும்பத்தாருக்காகவும் ஜெபிக்கிறோம். நீர் கொடுத்த அன்பு பிள்ளைகளையும் அன்பு சகோதரி சகோதரனையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து இந்த நாளிலே பெருக பண்ணுவீராக. உம்முடைய கிருபையும் இரக்கமும் பூரண சமாதானமும் அவர்களையும் பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். இந்த வேளையிலும் ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை நீர் விடுவித்ததற்காக எந்த வாதை, நோய், துன்பமும் வியாதியும் யாரையும் ஆட்கொள்ளாதபடி இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினாலே விடுதலை சுகமுண்டானதற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் அப்படியே செய்ததற்காக டடி நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த விசுவாசம் உள்ள காலை ஜெபம் இவர்களுடைய வியாதிகளில் இருந்து விடுதலையை கொடுத்ததற்காகவும் என் தேவனே இவர்களுக்காக நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வதற்காகவும் நீரே இவர்கள் பரிகாரியாய் நின்று கர்த்தர் கொடுத்த ரட்சிப்புக்காக விடுதலைக்காக உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
விடுதலையை கொடுத்ததற்காக எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வதற்காக நீரே பரிகாரியாய் கர்த்தர் நன்றி செலுத்துகிறோம்.
அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியை, இந்த வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள். இதை மறுபடியுமாக போட்டு கேளுங்கள். நிச்சயமாய் இதை நீங்கள் விசுவாசத்தோடு கேட்கும் பொழுதே உங்கள் வியாதிகள், வலிகள், வருத்தங்கள் எல்லாம் நிச்சயமாய் மாறி போகும் என்று உறுதியாய் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆசீர்வதிப்பாராக.